அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். பதிமூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதியம் ஒன்று முப்பது மணி நிலவர வானிலை அமைப்பு. காலையில் அறிக்கையில் அறிவித்தபடியே இந்த காற்று சுழற்சியானது தமிழக கரை அருகே நீடித்தும் அது அந்த சென்னை அருகே ஒரு காற்று சுழற்சி இணைப்பை அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தி ஒரு நள்ளிரவிலே ஒரு நல்ல கனமழை பொழிவை ஆங்காங்கே கொடுத்து வந்த நிலையில் கடலோரத்தில் ச தற்போது அந்த மழைப்பொழிவின் தீவிரமானது சற்று தீவிரம் குறைந்து காணப்பட்டாலும் ஆங்காங்கே ஒரு மேகமூட்டத்துடனும் ஒரு தூறல் துளிகளாகவும் சில இடங்களில் மழைப்பொழிவையும் கொடுத்து வருகும் இந்த நிலையில் நேற்றைக்கான அதிகபட்ச மழைப்பொழிவு எங்கே அப்படின்றது பார்த்தீங்கன்னா சீர்காழி பதினான்கு சென்டிமீட்டர், கொள்ளிடம் பதினான்கு, புதுச்சேரி பனிரெண்டு, ஜெயங்கொண்டம் எட்டு சென்டிமீட்டர், லால்பேட்டை என்ற இடத்துல ஒரு எட்டு சென்டிமீட்டர் மழைப்பொழிவு, கும்மிடிப்பூண்டி ஏழு சென்டிமீட்டர், செந்துறை ஏழு சென்டிமீட்டர், மணல்மேடு ஏழு சென்டிமீட்டர், காட்டுமன்னார் கோவில் ஆறு சென்டிமீட்டர், அண்ணாமலை அண்ணாமலை நகர் ஆறு சென்டிமீட்டர், சிதம்பரம் ஆறு சென்டிமீட்டர், கடலூர் ஆறு சென்டிமீட்டர், தாமரைப்பாக்கம் ஆறு சென்டிமீட்டர், தரங்கம்பாடி ஆறு சென்டிமீட்டர், தஞ்சை கீழணை ஆறு சென்டிமீட்டர், இப்படி பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மழைப்பொழிவை கடலோரங்களில் கொடுத்த நிலையில் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு சுற்றுவட்டார பகுதியிலும் ஆங்காங்கே ஒரு நல்ல மழைப்பொழிவு கொடுத்தது. அதாவது நம்ம கடந்த சில நாட்களுக்கு முன்பாகவே சொல்லியிருந்தோம் என்னன்னா இந்த சுழற்சியானது காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலையில் இருந்தாலும் அது கரையேறும் பொழுது வழி சுழ அதாவது வளிமண்டல சுழற்சியாக செயலிழந்து அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பாக மாறும் என்று சொல்லியிருந்தோம். இப்போ தற்பொழுது அது செய்தி ஊடகங்களில் அதாவது இந்திய வானிலை அறிக்கை வந்து வலுவிழந்து விட்டது என்று அதிகாரப்பூர்வமாக அறித்து அறிவித்திருக்கிறார்கள். தற்பொழுது அந்த அமைப்பானது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலங்கை மீது அதாவது அமை அமைந்து மழைப்பொழிவை கொடுக்கும் நிலையில் அப்படி இல்லாத பட்சத்தில் அது மீண்டும் கரை இறங்கி தரையிலிருந்து கரை வரும் பொழுது மதியத்திற்கு பிறகு மாலைக்கு பின் மீண்டும் கடலோரங்களில் கண்டிப்பாக மழைப்பொழிவு இருக்குது. டெல்டா கடலோரங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் கண்டிப்பாக இன்றைக்கு நல்ல மழை வாய்ப்பு தெரிகிறது. மாலைக்கு பின் கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி மற்றும் தென்காசி, தூத்துக்குடி, மதுரை மற்றும் தென் கடலோர மாவட்டங்களிலும் அதாவது புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி டெல்டா மாவட்டங்கள் மற்றும் சில அதாவது கடலோர பகுதிகளில் ஆங்காங்கே மிதமாகவும் சற்று கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் இருக்கலாம். பரவலான மழைப்பொழிவு மிதமாக இருக்கும். இந்த சுழற்சியின் முடிவு என்பது அது பதினாறு பதினேழு தேதி வரைக்குமே ஆங்காங்கே கொடுத்து கொண்டிருந்தாலும் தென் மாவட்டங்களுக்கு மழை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். இந்த சுற்றின் மழைப்பொழிவு அதாவது விலகிய பிறகு அதாவது இருபது இருபத்தி ஒரு தேதிக்கு பிறகு நம்ம ஏற்கனவே பதினேழு பதினெட்டில் ஒரு அமைவு இடம் வந்து சுமத்ரா தீவு அருகே உருவாகும் என்று சொல்லியிருந்தோம். அந்த அமைப்பானது அது தீவிரமடைந்து அதாவது மேற்கு நோக்கி முன்னேறி தென்கிழக்கு இலங்கை புறமாக அமைவிடம் கொடுத்து அது தீவிரமடையும் சூழ்நிலை பொறுத்து மழைப்பொழிவு மாறி அமைகிறது. தற்பொழுது நம்ம காலை அறிக்கையில் சொல்லியிருந்தோம், வடகடலோரங்கள் அதாவது சென்னை முதல் தென்கடலோரங்கள் அதாவது கன்னியாகுமரி முனை அதாவது இந்த கடலோரங்களில் எட்டி பிடிக்கும் அந்த மழைப்பொழிவு உள் மாவட்டங்களில் படிப்படியா அப்படின்ற மாதிரி முன்னேற சூழ்நிலை காணப்பட்டது. தற்பொழுது அதே சூழ்நிலையில் இருக்கு. அது மாறி வரும் அமைப்பாக அதாவது அது தீவிரத்தன்மையாக இருக்கும் பட்சத்தில் அது வந்து ஒரு புயலாக மாறினாலோ அது வந்து ஃபின்கால் புயல் என்று அறிவிக்கப்படும். இது வரும் நாட்களில் எப்படின்றத கணித்து கொண்டுதான் வருகிறார்கள். கண்டிப்பாக அது எப்படிப்பட்ட நிகழ்வு என்றது நமக்கு தெரியும் வரும் வரும் நாட்களில். வானிலையோடு இணைந்திருங்கள். வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டது. நன்றி, வணக்கம்.